Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது Pf தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்டான ஒரு மூணு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த மூணு அப்டேட்டு என்னென்ன, எப்படியெல்லாம் வந்து நமக்கு பயனளிக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா employers of all establishment covered under E P F O அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்ஜெக்டில் U A N activation and seeding bank account with Aadhaar for availing the benefit under E L I scheme extension up to fifteen one two thousand twenty five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு E L I scheme அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஃப்ஓலேருந்து ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சர்க்குலரில் பார்த்தீங்கன்னா இஎல்ஐ பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த E L I scheme மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும், ஓகேவா? இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு யூஏஎன் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ, புதுசாக யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ, புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த E L I scheme eligible அப்படின்னாங்க. ஸோ இது ஓகே, எலிஜிபிள் தான். பட் இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஸ்கீம் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்ப்ளாய்க்கும் பதினைந்தாயிரம் ரூபா அவங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரவு வைக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைரெக்டாக பதினைந்தாயிரரூவா செலுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனிக்கு, அதாவது அவங்க ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட பேர்லேயும் மூணாயிரரூவா வந்து அந்த கம்பெனிக்கு வந்து கொடுக்க போகிற கொடுக்க போகிறாங்க இபிஎஃப்ஓலேருந்து, ஓகேங்களா? அது வந்து டைரெக்டாக வந்து கொடுத்துருவாங்க அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு. ஸோ ஆல்ரெடி எந்த அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த கம்பெனிக்கு வந்து த்ரூ பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து கம்பெனி த்ரூ பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்ப்ளாயிக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஸோ அவங்க வந்து யூஏஎன் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து யூஏஎன் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அந்த வழிமுறைகள் நான் எப்படின்னு லாஸ்ட்டாக சொல்கிற வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணி வைக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு ஆதாரோட எந் எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதாரோட லிங்க் ஆகிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த பதினைந்தாயிரரூவா அப்படிங்கிறது வரும், சரிங்களா? ஸோ இதுக்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டைம் லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணணும், அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டை ஆதாரோட லிங்க் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது டிசம்பர் இருபதாம் தேதி ஒரு சர்க்குலர் ஒன்று இபிஎஃப்ஓலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சர்க்குலரில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இஎல்ஐ ஸ்கீமுக்காக நாங்கள் டைம் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, க கம்பெனியில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ அதாவது புதுசாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி ஜாயின் பண்ணி, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான். அதாவது மல்டிபிள் எங்கே வேணாலும் அவங்க ஜாயின் பண்ணியிருக்கலாம். யூஏஎன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் சீட் பண்ணணுங்கிறாங்க. ஸோ இது ஒரு ஃபஸ்ட் அப்டேட், சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அப்டேட் பண்ணலை, யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணலைன்னா பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட்டு நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் சீட் ஆகலை அப்படின்னாலும் சீட் பண்ணிங்க. நீங்கள் ஆல்ரெடி ஆதாரை வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கனாலுமே கண்டிப்பாக சீட் பண்ணணும். நீங்கள் பத்து பதினஞ்சு அக்கௌண்ட்டு வச்சுருந்தாலுமே ஏதோ ஒரு பேங்க் மட்டும்தான் உங்களோட ஆதாரோட லிங்க் ஆகிருக்கும். நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயருக்கான அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. Final date has been extended up to thirty first January two thousand twenty five uploading wages detail related to pension of higher wages. அதாவது ஹையர் வேஜஸ்க்காக, பென்ஷன் ஆஃப் ஹையர் வேஜஸ்க்காக பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயர், அதாவது அந்த கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வேஜஸ் டீட்டெயிலை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு மூத்த குடிமகள் மற்றும் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ epfo மூலமாக பென்ஷன் வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஹையர் வேஜஸ் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனியாக வந்து அவங்களோட டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான ஃபைனல் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது அறிவிப்பு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டுக்கான இபிஎஃப்ஓவோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்கவுங்க pf கணக்கில் செலுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த pf கணக்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது செலுத்தாமல் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நேற்று டிசம்பர் இருபதாம் தேதி வந்து pf இன்ட்ரெஸ்ட் வந்து செலுத்தியிருக்காங்க அவங்கவுங்க pf அக்கௌண்ட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது நிதியாண்டுக்கான pf இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா eight point two five interest rate கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கு eight point two five percentage வந்து அவங்க pf அமௌண்ட்டில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பாஸ்புக் வச்சு நீங்கள் செக் பண்ணிங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டுக்கான pf இன்ட்ரெஸ்ட் வந்து செலுத்திட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் யூஏஎன்னை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான பேஜ். ஓகேங்களா? உங்களுக்கு யூசர் நேம், அதாவது யூஏஎன் நம்பர், பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து சைன் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அறிவிப்பை பார்த்தே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் யூஏஎன் தான். ஓகேங்களா? ஆக்டிவேட் யூஏஎன் கொடுத்துட்டு அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது யூஏஎன் நம்பர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் கொடுக்கணும், ஆதாரில் இருக்கிற மாதிரி நேம் கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா, இங்கே இருக்கக்கூடிய கேப்சா குறியீடு கொடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை ஓகே பண்ணிவிட்டு கீழே கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுக்கணும். இதை ஓகே கொடுத்ததும் ஆதாரோட நீங்கள் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி இங்கே எடுத்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்டிவேட் ஆயிரும். சரிங்களா? ஸோ ஆக்டிவேட் ஆனதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு வந்துட்டு இதில் பாஸ்வேர்டு செட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்கான ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். Pf சம்மந்தமாக நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னாலே uan activation, அதே மாதிரி pf சம்மந்தமான அனைத்து விதமான தகவலும் அதில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.